கால்நடை வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் துரிஞ்சல் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடைக்கால பசுந்தீவன மேலாண்மை. அதாவது கு குறுநிலம் நிலம் வச்சுருக்க விவசாயிகளுக்கு பசுந்தீவனம் ஓரளவுக்கு எப்படியோ வந்து மாடுகளுக்கு நம்மளால் கொடுக்க முடியும். நிலங்கள் இல்லாதவங்க பசுந்தீவனத்தை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்றதுக்கான ஒரு ஒரு சிறிய யோசனை அப்படின்னு சொல்லலாம் இந்த காணொலியில் நம்ம பார்க்குறது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா கோடையினுடைய தாக்கம் ரொம்பவுமே சீக்கிரமாக வந்துருச்சு. கடந்த வருடம் அதே மாதிரி மழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்யலை, பருவமழையும் இல்லை, புயல் மழையுமே இல்லை. அதனால் வெயிலின் தாக்கம் அதிகமானதால் க நம்ம மாடுகள் மேய்க்கக்கூடிய கரும்புகளை அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா புல்வெளிகள் எதுவும் புல் இல்லாமல் ஃபுல்லாக எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம பசுந்தீவனத்தில் மேலாண்மை எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்றது தான் இந்த இதில் ஒரு சின்ன சின்ன யோசனைகள் நமக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இது பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் யாருக்குன்னா பிரயோஜனமாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். இதில் முதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துறிஞ்சிலின மாடுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை இயல்பாகவே சாப்பிடும். அதனால் நம்ம காலையில் ஒரு நிழல் பாங்கான இடத்துல கட்டிட்டு, ஏன்னா காலையிலே வெயில் பத்து மணிக்கெல்லாமே வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்குது. வேப்ப மரத்தடியிலையோ இல்லை ஒரு புங்க மரத்தடியிலையோ முதல்ல கால்நடைகளை வெயிலில் கட்டுறதை தவிர்த்துக்கணும். வெயில் அதிகமாக இருந்தாலும் காய்ச்சல் அப்புறம் அது போன்ற நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி கோடை காலத்தில் தண்ணீர் வந்து அதிகமாக மாடுகளுக்கு கொஞ்சம் வைங்க, அதையும் நம்ம தண்ணீர் தட்டுப்பாடும் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம துறிஞ்சிலின மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேப்ப இலையை தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுருக்குறாங்க. காலையில் எல்லா கன்றுக்குட்டியிலேருந்து நம்ம செனை மாடுங்க, கறவல் மாடுங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை கொடுக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு இது கிடைக்கும் போது அதே மாதிரி வேப்பிலை, முருங்கைத்தழை, அரச இலை, இந்த மாதிரி நமக்கு எந்த இது நமக்கு கிடைக்குதோ, ஏன்னா கோடை காலத்தில் வந்து நமக்கு பசுந்தீவனம் கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு வரமாக நம்ம பார்க்குறோம். இன்னும் நம்ம கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சில இந்த தழைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு எந்த விதமான உபாதைகளும் நம்ம ஏற்படுத்த போகிறதில்ல. அளவாக கொடுக்கும்போது நம்ம எல்லாமே ஒரு அளவாக தான் கொடுக்குறோம். அதிகமாக இருக்குன்றதால அதிகமாகவும் நம்ம உடச்சி போட்டுறக்கூடாது. எல்லாமே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய மாடுனா அதுக்கு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அதுவே அதிகம்தான். அதை விட நீங்கள் கம்மியாக கூட கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் மாடுகள்லாம் எந்த அளவுக்கு அதை சாப்பிடுதுன்றதை நீங்களே பார்க்கலாம். வேப்ப இலைகளை வந்து இதே மாதிரி நம்ம அரச இலை, மாமரத்தினுடைய இலை, இந்த மாதிரி இலைகள், அரச இலைகள், புங்க மரத்தினுடைய இலைகள் கூட மாடுகள் வந்து கசப்பு அதிகமாக இருக்கும் புங்க மரத்தினுடைய இதுவில். அதுலேயும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில துறிஞ்சின மாடுகள் புங்க மரத்தினுடைய இலைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சாப்பிடும். இந்த புங்க மரத்தினுடைய இலைகள், இந்த மாதிரி இலைத்தழைகளை நம்ம கொடுத்து பசுந்தீவனத்தினுடைய தட்டுப்பாடை ஓரளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், மாடுங்கள்லாம் சாப்பிடுமா அப்படின்றது. நம்ம கொடுக்கும் போது தான் தெரியும் மாடுங்க வந்து சாப்பிடுதா இல்லையான்றது. அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தான் பழகணும். கன்றுலேருந்தே நம்ம வந்து கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா தாராளமாக மாடுங்க பழகிரும். பசுந்தீவனம் இல்லாத காலத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஒரு ஒரு கை ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்து பழகுனீங்கன்னாவே மாடுகள் பழகிரும். இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மரமல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இலைகள் வந்து இந்த மரம் எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மரத்தினுடைய இலைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இது இங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டது இந்த மரத்தினுடைய பெயர் மரமல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தினுடைய பட்டை, இந்த மரம் இதெல்லாம் இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த நுகத்தடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய நுணா மரத்தினுடைய ப இது மாதிரியே தான் இந்த மரத்தினுடைய பட்டைகளுமே இருக்குது. ஆனால் அந்த மரம் வேறு, இது வேறு. இது வந்து மரமல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாடு இயல்பாக சாப்பிடும் போது தான் மாடு சாப்பிடுன்றது எனக்குமே தெரிஞ்சது. அதில் இருந்து தான் நானுமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு இந்த இது கொடுத்துட்ருக்கேன். எந்த உபாதைகளும் இல்லை. நம்ம அளவாக கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது எந்த ஒரு இதுவுமே. இப்போ நான் பிரித்து வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாடு ஒரு கன்றுங்களுக்கு இந்த தழையினுடைய அளவு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து கொடுக்கலாம். நமக்கு வேப்பிலை, இந்த மரமல்லி தழை, நமக்கு எந்த தழை வகைகள் நமக்கு கிடைக்குதோ இது எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு மாட்டுக்கும் ஒரு பால் கறக்கக்கூடிய நம்ம மாடுகளுக்கு காலையில் ஒரு ஒரு ரெண்டு கிலோ பட்சம் நம்ம கொடுக்கலாம். அதனால் எந்த தொந்தரவுமே நமக்கு ஏற்படாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தழைகள்லாம் கன்றுக்குட்டியே எப்படி சாப்பிடுதுன்றது நீங்களே இந்த காணொலியில் உங்களால் பார்க்க முடியும். வேஸ்ட் பண்ணாமல் மொத்த இலையுமே வந்து சாப்பிட்ரும். அது நீங்கள் வந்து மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது அது என்னென்ன தழைகள்லாம் விரும்பி சாப்பிடுதுன்றதை நீங்கள் கவனித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் உள்வாங்கிக்கும் போது நம்ம வெயில் கோடை காலத்தில் அதுங்க என்னென்ன தழையெல்லாம் சாப்பிட்டுச்சோ நம்மளால் போயிட்டு அதை எடுத்துன்னு வந்து அதுங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம ஓரளவுக்கு அந்த எங்களுடைய அந்த பசுந்தீவனத்தினுடைய தேவைகளை கொஞ்சம் நம்மளால் அதுங்களுக்கு கொடுக்க முடியும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு பெரிய மாடுங்களுக்குமே நம்ம கொடுத்துருக்குறோம், கன்றுகளுக்குமே கொடுத்துருக்குறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ரும். இது போக வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளும் இருக்குது. நிறைய கொடி வகைகள் நமக்கு தெரியாத பேர்லாம் இருக்குது. அதாவது இந்த கருவேல மரங்கள்லாம் படர்ந்துருக்கும் ஒரு கொடி. அந்த கொடியினுடைய பேர் வந்து எனக்கு தெரியல. தெரிஞ்ச நண்பர்கள் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது மாடுகள் சாப்பிடும்போது நான் அந்த கொடியை உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் அந்த கொடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொடக்கு தக்காளி மாதிரி இருக்கும் அந்த காயம், அதில் இருக்கிற காயம். அது மேலே ஜாதி பத்திரி மாதிரி அந்த பச்சை கலரில் அதனுடைய தோலுமே அந்த மாதிரி மேலே அந்த காய்க்கு மேலே அந்த மாதிரி இருக்கும் அந்த கொடியில். அந்த கொடியுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா விரும்பி சாப்பிடும் அந்த கொடி. அதுக்கப்புறம் கோவைக்காய் கொடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருகில் இருக்க கருவேல மரத்தில் படர்ந்துருக்கும். அந்த கொடிகளையுமே நீங்கள் வந்து எடுத்து மாடுகளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பசுந்தீவனங்கள். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டல் மரம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆடுகளுக்கு பெரும்பான்மையாக கொடுப்பாங்க. அதுலேயும் நிறைய புரத சத்து இருக்கிறதால நீங்கள் சவுண்டல் மரம் அதை கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை மரம் நிறைய இருந்தது அப்படின்னா முருங்கை இலைகளை கொடுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி மன இந்த இந்த கொடி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் நண்பர்களே, இந்த கொடி தான். அந்த எனக்கு பேர் தெரியல, தெரிஞ்ச நண்பர்கள் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கடுகு செடின்னு சொல்லிட்டு ஒரு செடி, இப்போ நான் இந்த செடி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா விரும்பி சாப்பிடுது. இது எல்லாமே ஒரு ஒரு மூலிகை தான். இந்த மூலிகை எல்லாமே மாடுங்க வந்து மேய்ச்சலில் போகும்போது தானாகவே அதுக்கு தேவையான போது எடுத்துக்கும். கா நம்ம இந்த கோடை காலத்தில் நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போய் வரதுல மாடு வெயில் தாக்கம் தான் அதிகமாக இருக்குமே தவிர தேவையான தீனிகள் வந்து அதுங்களால் எடுத்துக்க முடியாது. அது மேய்ச்சலுக்கு போயிட்டு வர அந்த நேரமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். அது மாடுங்களுமே வந்து அந்த அளவுக்கு சோர்ந்துடும் அந்த வெயிலுடைய தாக்கத்தால். அதனால் நம்ம மாடுங்க எதை எதெல்லாம் சாப்பிடுதுன்றதை நம்ம பார்த்து வச்சு பசுந்தழைகளை வந்து நம்ம மாடுகளுக்கு கொடுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி பூண்டுக, அருகம்புல், கோரை புல் கூட அளவாக நம்ம எல்லாமே கொடுக்குறது எல்லாமே நம்ம ஒரு அளவாக கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது மாடுங்களுக்கு பசுந்தீவனத்தினுடைய தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். இது போக இது மாதிரி நம்ம மாமரம், வேப்பிலை மரத்தினுடைய காய்ந்த தழைகள் கூட மாடுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நார்ச்சத்துடைய உணவாக நமக்கு அமையும். அதனால் தே அதிகமாக கிடைக்கும் போது நம்ம அதை சேமித்து வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.